ரேசில் முந்தும் மேயர், குடைச்சல் கொடுக்கும் MLA, Thanjai திமுகவில் நடப்பது என்ன?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
தஞ்சை மாநகர திமுக செயலாளராக இருந்த tkg neelamegam கடந்த சட்டமன்ற தேர்தலில் தஞ்சை தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வானார். thanjavur மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்த சன் ராமநாதன் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு thanjavur மாநகராட்சி மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டு பேருக்கும் MLA மற்றும் மேயர் என இரு பதவிகள் கிடைத்தாலும் தலைமை முடிவு செய்து tkg neelamegam வசம் இருந்த தஞ்சை மாநகர செயலாளர் என்ற கட்சி பதவியை பறித்து சன் ராமநாதன் வசம் வழங்கியது. அப்போதிலிருந்தே இரு தரப்பு ஆட்களுக்கும் யார் பெரியவர் என்ற யுத்தம் துவங்கியது. மாநகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சன் ராமநாதனை பொறுத்தவரை மக்களால் எந்த நேரமும் அணுகக்கூடிய நபராகவும் பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக சரி செய்யக்கூடிய நபராகவும் thanjavurஇல் அறியப்படுகிறார். thanjavur மாநகராட்சியை பொறுத்தவரை மொத்தமுள்ள 51 வார்டுகளில் திமுக மட்டும் தனித்து 36 வார்டுகளில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் மேயர் பதவியை கைப்பற்றியதால் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதிலும் மேயர் ஆர்வம் காட்டி வருகிறார். மேயராக மட்டுமல்லாது thanjavur மாநகர செயலாளர் என்ற பதவி மூலமாகவும் thanjavur மாநகர திமுகவினரையும் அனுசரித்து பணி செய்து வரும் சன் ராமநாதனுக்கு tkg neelamegam சமீபத்திய நாட்களில் அவருடைய ஆதரவாளர்களை வைத்து நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறுகின்றனர். தஞ்சை திமுகவினர் முதல்வர், துணை முதல்வர் வருகையின் போது கட்சியினரை ஒருங்கிணைத்து இவர் அளித்த வரவேற்பில் தலைமை மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மேயராக இருக்கும் சன் ராமநாதனுக்கு thanjavur சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட தேர்வாகும் ரேஸில் முதலிடத்தில் இருக்கிறார். இதன் காரணமாக ஏற்கனவே இருந்த மாநகர செயலாளர் என்ற பதவியும் இல்லாத நிலையில் தற்போது MLA seat பறி போய்விடுமோ என்ற அச்சத்தில் tkg neelamegam அவருடைய ஆதரவாளர்களை வைத்து மாநகராட்சியில் குழப்பம் ஏற்படுத்த முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சமீபத்தில் நடந்த மாமன்ற கூட்டத்தில் கூட tkg neelamegam தன்னுடைய ஆதரவு மாமன்ற உறுப்பினர்களை வைத்து சன் ராமநாதன் அவர்களுக்கு எதிராக செயல்பட வைத்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் அனைத்தையும் சரியான முறையில் சமாளித்து தலைமை கூறும் கட்சி பணிகளையும் மேயராக மக்கள் பணிகளையும் சன் ராமநாதன் செய்வார் என்றே அவருடைய ஆதரவாளர்கள் கூறுகின்றனர்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.